ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலகம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசியிலேயே சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. 12ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 3ஆம் இடத்துல சூரியன், 4ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் வெற்றிகளை பெற முடியுங்க. புதுசா வீடு வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளா வீடு வாங்குறத ஒரு கனவாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு அந்த கனவு நிறைவேறக்கூடிய வகையில் நல்ல யோகமான சூழ்நிலை அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வீடு வாங்குவதற்கு அல்லது கட்டுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்னைக்கு சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில வெகு சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக யாருக்கு அமைதி இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மாணவர்களுக்கு தான். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரியான அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அது எல்லாமே கல்வியில இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தேவையான உயர் கல்விக்கான வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில இருக்கிறது. மாணவர்களுக்கு இப்பொழுது மிகச்சிறப்பான யோகம் இருக்கிறது நண்பர்களே. கல்வியில அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. நல்ல அதிர்ஷ்டகரமாக வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். உங்களுக்கு கல்வி சம்பந்தமான படிப்பு சம்பந்தமான எல்லா உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில புகழ்மிக்க விஐபிகள், அதாவது பெரிய பெரிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. அதன் மூலமாக புகழ் பெற்றவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது இளைய சகோதரர் வழியில நல்ல ஒரு இனிமை தரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சுய மேம்பாடை எப்படியெல்லாம் வந்து நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து எப்படியெல்லாம் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணலாம். இன்றைய தினம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களை நீங்கள் போடுவது அதிகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்க சுய மேம்பாட்டை கண்டிப்பாக நீங்கள் உறுதி பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனால் தெளிவான சில முடிவுகள் மூலமாக முடிவெடுக்கக்கூடிய அந்த திறமை மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே.
அலுவலக பணிகளில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவாக நீங்கள் அலுவலகம் சம்பந்தமான பணிகளில் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சுகமான ஒரு நாள் இன்றைய தினம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள், அண்டை வீட்டார், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவர் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான பொறுப்புகள், பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதை ஏற்றுக்கொள்ளலாம். பணிச்சுமை கூடுது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு புதிதாக பொறுப்புகள் கூடும்போது உங்களுக்கு முக்கியத்துவமும் கூடுதுன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக நடந்து கொள்ளக்கூடாது. தற்பெருமை சார்ந்த பேச்சுக்களை குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு நீங்க தனித்து செயல்பட்டு வெற்றிகளை பெறணும்ட்டு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. டீம் ஒர்க்கை நீங்க விரும்பக்கூடிய நபராக இருக்க மாட்டீங்க. தனித்து சோலோவா செயல்படணும்னு நினைப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக, நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பல சாதகமான பலன்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்னைக்கு அந்த மாதிரியான செயல்பாடுகள் இன்னைக்கு நிறைய செய்வீங்க நண்பர்களே. பெருந்தன்மையாக செயல்பட்டு அதிகமான நல்ல பாராட்டுகளையும் நல்ல சாதகமான சூழ்நிலையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கூட இருக்கக்கூடியவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான முடிவுகள் எடுத்து நீங்கள் மற்றவங்க அசத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நீங்கள் இன்னைக்கு செல்ஃப் மோட்டிவேஷனாக இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் என்ன ஏதுன்னே தெரியாத விஷயங்கள் இருந்தால் கூட இன்னைக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே பல வகைகளில் இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருக்கும். அதன் மூலமாக உங்களது நிதி சிக்கல் தீர்க்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த சோர்ஸ்ல இருந்தெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. ஆனா இன்னைக்கு ரொம்ப முக்கியம், நீங்க பொறுமை கண்டிப்பாக கடைபிடிக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு பொறுமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. எனவே அதுல கொஞ்சம் கவனமா பொறுமையா உங்க வேலைகளை நீங்க செய்வது நல்லது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமான வார்த்தைகளை, கடுஞ்சொற்களை வந்து கூறி உங்களை சுற்றியுள்ளவர்களை வந்து அப்செட் செய்யக்கூடாதுங்க. அதுலயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் குறிப்பாக பெண்களை வந்து நீங்கள் கேலி கிண்டல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த தினம் உங்களது தன்னம்பிக்கை மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் மிகச்சிறப்பாக பாராட்டு மழையில் நனைய முடியும். இந்த தினம் பாராட்டுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக பொறுமை தேவை நண்பர்களே. இன்னைக்கு வந்து உங்க மனம் கவர்ந்த காதலர் உங்களை முக்கியமான சில தருணங்களை வந்து ஹெல்ப் பண்ணாம உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க காதலர் கூட இன்னைக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பாக நிலைமை மாறிவிடும். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல உங்க வாழ்க்கை துணை உதவாதனால உங்களுக்கு கோபம் வரலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க உங்க வாழ்க்கை துணை, ஆனா இருக்க மாட்டாரு. அதனால இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன வருத்தங்கள் மற்றும் சில சில சண்டைகள் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையை கடைபிடியுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் பண வரவுகளை மேம்படுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள், பண வரவுகள் கிடைத்து நீங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் உங்கள் அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே இருக்கிற நண்பர்களே. இனிமையான நல்ல செய்திகள் கிடைக்கும். விஐபிகளை சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் தெளிவான நல்ல முடிவுகள் எடுத்து சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் உங்கள் அலுவலக பணியில் இருக்கிறது. இன்னும் அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு பெருந்தன்மையான செயல்படுறதன் மூலமாக அதிகமான பாராட்டுதல்கள் மற்றும் மகிழ்ச்சியான சூழல்கள் அமையும். இன்னைக்கு நீங்க குறுகிய வட்டத்தில் இல்லாமல் கொஞ்சம் பெருந்தன்மையாக செயல்படுங்க. உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும் நண்பர்களே. ஆணவத்தை குறைச்சிக்கோங்க. தற்பெருமைகளை பேச்சுகளை இந்த தினம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேற லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அனுகூலமான ஒரு நாள் சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வந்து கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகளை கிடைக்கப்பெறுவீங்க. கொஞ்சம் சுமை அதிகரித்தாலும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அது உங்களுக்கு முக்கியத்துவத்தை வந்து உணர்த்துதுங்கிறதுனால நீங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செய்து முடியுங்கள். உங்களுக்கு சுகம் அதிகமாக கிடைக்கும். நீங்க சோலோவாக தனித்து செயல்படுறதுல ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளாக நபராக நீங்க இருப்பீங்க. எனவே தனித்து செயல்படுவீங்க. அது மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.